ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் PKR family. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இரணமாடு குளம், அதாவது இரணமாடோட கனகாம்பிய குளத்தில் நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
கனாம்பிய
நான் டிலோவும் என்ன ரெண்டு அண்ணமாரும் பார்ப்போம். பிடிக்கிறது வந்திருக்கோம். மீன் பிடிக்கிறோமா இல்லாட்டி சும்மா வலையை கொண்டு போகிறோமான்னு பார்ப்போம். நாங்கள் இரணமாடு கனகாம்பிய குளத்தில் மீன் பிடிக்கிறதுக்கு போகிறோம். பாருங்க. டிலோயன், எங்கே போகிறீங்க?
இதுதான் இருக்கு, பார்த்து வா.
ஓ, காலை பார்த்து போ, போத்தலோட எல்லாம் இருக்குது, பார்த்து போ. என்ன மச்சான் பிடிக்க போகிற?
மீன் மீன்
மீன். மீனோட வருவீங்களா?
பார்த்து வா.
ஓ ஓ ரைட். பாருங்க, அண்ணையாக்கள் இறங்குறாங்க, அதோட சேர்த்து டிலோ இறங்குறான். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ரைட், பாருங்க, மீன் பிடிக்கிறோம். இதே மாதிரி முதல் மல்லாவியில் மீன் பிடிச்ச வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஓ, இது இரணமடு குளம், இரணமடு கனகாம்பிய குளம். வாங்க, எப்படி பிடிக்கிறாங்களோ பார்ப்போம். இந்த இடமெல்லாம் கீழே எல்லாம் பழுக்கு பழுக்கு வலிக்கினாலும் பரவாயில்லை, நாங்கள் மீன் பிடிக்கணும்னு வந்திருக்கோம். உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது?
இழுக்குது வேணுமா?
இழுக்குதா?
ஆவலா இருக்கு.
இங்கே பாருங்க எவ்வளோ அது இழுக்கு, இதெல்லாம் இழுக்குது. இதில் நிற்கிறதே கஷ்டமாக இருக்குது. பாருங்க தண்ணி எவ்வளோ ஸ்பீடு அடிக்குது.
இந்த மீன் கூட படையில
ஒன்றும் எதுவும் கிடைக்கவில்லை. இதில் என்ன இருக்கா?
நண்பா.
கிடைச்சிருக்கா?
என்ன மீன் என்ன பொறிக்கலாம்?
சின்ன மீன் தான் கிடைச்சிருக்கு. இது பறிக்கல. அது கனாம்பிய குளத்தில் மட்டும்தான் எங்களால் மீன் பிடிக்க இயலும். இரணமாடு குளத்தில் போய் பிடிக்க இயலாது. இந்த அதில் எல்லாம் வலைகள் தூண்டில்கள் எல்லாம் போட்டு வீச்சு வலையெல்லாம் போட்டு தான் பிடிக்கலாம். அது எங்களுக்கு தெரியாது, இதுவும் எங்களுக்கு தெரியாது. இந்த அன்னையாக்களோட வந்து பிடிச்சி கொண்டிருக்கோம்.
சின்ன தான் பிடிபடுது என்னடா, குஞ்சு மீன்கள் தான் பிடிபடுது. காசு காசு வீட்டில் மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போகணும், இல்லாட்டி மதிக்க மாட்டாங்க. வாங்க,
மாட்டும்பா.
இந்த முறை மாட்டுமா?
மாட்டு மீன் மாட்டு.
மாட்டோணும். இந்த முறை மீன் மாட்டோணும். 100 கிலோ. ம் வரையில வரையில.
அப்படி விளையாடும். காலையில மீன் அடிபடுதுல்ல.
ஓ, காலையெல்லாம் மீன் அடிபட்டு அடிபட்டு போகுது.
அப்படியே பெரிய மீன் தான் நசியா.
காலில் குத்திருந்தா முள்ளால
நசிடா.
குஞ்செல்லாம் தெரிஞ்சு போகுது பாரு அங்கால.
Right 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 right.
Right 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 right.
நடுவுல மீன்.
எல்லாம் குஞ்சு மீன் தானே அடிபடுது.
சரி சரி, அது விடு, அது விடு.
ஆனா பொறிக்கலாம் இல்லை உன்னை எடுக்கா.
இந்த வேணாம்.
சரி
அது நடுவுல பொறிக்கலாம் போல. அண்ணா அண்ணா மீன் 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 இங்க இங்க இங்க
பெருசா
இந்தா
இங்க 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 இங்க.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
அந்த சொப்பினங்க
சொப்பினங்க ஆள் மாட்டிட்டு.
ரைட் ரைட் ரைட்
அந்த பேக்குங்க.
அண்ணா சிவப்பு வாங்கங்க.
ரைட்.
நான் சொன்ன கைகளால பெரிய மீன் ஒன்று போயிட்டு
ஒன்று.
அண்ணா பாண்ணா பிடிச்சி போடணா.
நண்பனால கைகளால போயிட்டு.
ஓகே, இப்போ முதல் முதல்ல ஒரு மீன் ஒன்று பிடிச்சிருக்கான்.
அண்ணா விடா, நான் பிடிச்சி போடணா. ரைட்.
என்ன மீன் என்ன அது?
உழுவ உழுவ.
உழுவ. போறாடா சுடுவோம்டா.
ஏய் வேணாம், அது வேணாம். அதுக்கு நிறைய பிடிக்கலாம். அந்த கரையில சும்மா பிடிக்கலாம்.
ரைட், குழுவை குழுவையா?
ரைட். ஒன்று ஒரு மீன் ஒரு மீன் ஒரு மீன்.
ரைட்
இது கரையில சும்மா பிடிக்கலாம், நீ பயப்படாத.
ரைட்.
அண்ணா மீன் மிஸ் ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
அதான்
ரைட், வேட்டை ஆரம்பிச்சுட்டு இனி அமர்க்கலம் தான். ரைட், ஓகேடா ஓகேடா குட்டி. ரைட், டிலோட ராசியை பார்ப்போம். வேணே டிலோட ராசியை பார்ப்போம். எத்தனை கிலோ? ஒன்றும் இல்லையா? அவனுக்கு சரி வராது,
ஓ இல்ல வழுக்குதுடா மொக்கதுரமா.
உனக்கு சரி வராது மச்சான். Right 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 right. ஓ, டிலோ பிடிச்சிட்டா மீன். டிலோ எப்படி?
ரைட். அண்ணா மீன் பிடிச்சாச்சு.
ஓகே ஓகே.
இல்ல மீன் பாஞ்சே பார்த்தேன்.
ஓ, பெரிய மீன் ஒன்று பாஞ்சு போச்சு.
அண்ணா பெரிய மீன் ஒன்று வாங்கிது.
ரைட், டிலோட கை ராசியை பார்ப்போம். என்ன மீன் அது?
Japan Japan
Japan.
உம்மோட சரி அண்ணா கவனம்.
அம்மாட சரி, ஓகேடா.
அட இதுல எவ்வளவு மீன் பாஞ்சிட்டு தெரியும்.
அண்ணா ஆளு
பெரிய மீன் பாஞ்சிட்டோம்
இதான் சொல்ற, பொறுமையா இழுத்து இழு.
அண்ணா
அண்ணே.
நடுவுல மீன் இந்தோட நான் எடுக்கிறேன் விடு.
வழுக்குது என்ன அப்படி ஆளு காட்ட ஒரு கேமரால.
Right, Japan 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 மீன் பிடிச்சிருக்கிறோம்.
Right right. ஆள் அமர்த்தியாச்சா. இப்படி அம்புட்டா சந்தோஷமா இருக்கும்.
Right, oh
அட மீன் கிடக்குடா, நான் சொல்றேன்.
Right.
right right right.
மீன் நல்ல மீன் கிடக்கு.
Okay right. இந்த முறை என்ன? இந்த முறை என்ன மீனா?
மீன் கிடக்கு, மீன் கிடக்கு.
கிடக்கு கிடக்கு. பொருள் பொருள் அந்த மாதிரி வருமா?
அது கிடக்கு, அது விட மாட்டேன் விடு.
பொருள் அந்த மாதிரி. Right right.
மசரி ஒன்று உழுவை ஒன்று
என்ன சாமா அது? கழுரா? இல்ல, உழுவே மசரியும்.
உழுவையும் மசரி.
ஓ ரைட்,
இந்த
அடுப்ப மூட்டை சொல்றா பொடிக்கல.
அங்க உண்டா?
அடுப்ப மூட்டை சொல்றான்.
அடுப்ப மூட்டுறா. வருது வருது வருது. பாப்பம் தெரிஞ்சு போதான மீன். அம்மாட சரி அண்ணன் மீனா அண்ணன் உனக்கு பின்னால போதான் அவ்வளவு பெரிய மீன்கள்.
மீன் வந்துட்டு, மீன் வந்துட்டு, மீன் வந்துட்டு.
மீன் வந்துட்டு, மீன் வந்துட்டு. ஓ, பெரிய மீன் தான்.
சாமான அண்ணா அவ்வளோ கொஞ்சம் பெரிய மீன் தானே
அண்ணா
எல்லாம் நிறைய எப்படி மீன்?
அண்ணா. உடனே பின்னுக்கு அப்படி பாஞ்சு போகுது மீன்.
கையெல்லாம் தேய்க்குது மாறினா இங்க கையெல்லாம் காயம்.
ஓ பெரிய மணி கொடுக்க தண்ணி போகாதா?
அதைத்தான் நான் உனக்கு என்ன சொன்னேன், இப்படி எல்லாம் வைக்க சொன்னேன். இப்படி வைக்காத.
மணி கூட தண்ணி போகாதா?
உனக்கு என்ன சொல்லித்தானே தந்தேன் நான்.
இல்ல இல்ல. ஓ என்ன
இப்படி வை, இப்படி வைக்காத. நான் எடுக்கவா?
ரைட் ரைட், இன்றைக்கு வியாபாரம் ஓகே.
எடுக்கவாடா? ஏய் அப்படி எடுக்க, நான் எடுக்க.
அண்ணா நீங்க வாய்க்க பிடிக்கும்
பாருங்க மீனை பாருங்க, மீனை பாருங்க. கடல்ல மீன் பிடிச்சு பார்த்துருப்பீங்க, குளத்துல பிடிக்கிறாங்க.
மாறினா.
பாப்போம். ஐயோ நல்ல காலம் தப்பிட்டு.
அது போகாது.
இலோ எங்க
எங்க எங்க போறது
ரோதான் ரோதான், பயப்படாம இருக்கு.
மரணா?
இந்த காலுக்கு காலு போகுது.
கை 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 புண் கை வார புண்ண
கையெல்லாம் புண் வார அளவுக்கு செய்யறான் மேல பொடிய.
அது சொல்லுது.
ஓகே மச்சான், உனக்கு பொறிச்சு தரேன். சரி அடிலோ. ஆனா கழுறு தான் கணக்கு கிடக்கேனே.
வேணாம் வேணாம், அதை ஒன்றும் கண்டிப்பா வேணாம், கிளம்பு.
இருக்கு மீன். அண்ணா இது பெரிய மீன் இங்க வர
வேணாம் வேணாம்
இல்ல இல்ல இன்னொரு மீன் ஒன்று பெருசு இருக்கு.
வேணாம் வேணாம் வேணாம்
தேவையில்லை. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அது வேணாம், அது வேணாம்,
வேணாமா அண்ணா?
உயிரோட ஓடுற பாருங்க.
பேக் வேணாம்.
வலையில சிக்கி
அண்ணா மீன் ஒண்ணு மீன் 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 இல்ல இல்ல பெரிய மீன் பெரிய மீன்.
அது வேணாம், அது வேணாம்,
பெரிய மீன் பெருசு.
வேணாம், விடு, அதை விடு,
ஐயோ
ஐயோ வேணாம்னு சண்டை பிடிக்கிறாங்க பாருங்க.
அது வேணாம், விடு.
அம்மா சோறு பெரிய ஒரு ஜப்பான் தான். மசரி மசரி ஒன்று நிக்குது.
மச்சான் டேய் இது திரும்பி போட மச்சான்.
ஆனா இந்த மசரி எடு.
ஏய் அது என்ன மச்சான்?
மசரி மசரி
அது தேவையில்லை, அது தேவையில்லை.
தேவையில்லையா?
தேவையில்லையா? அது இது பெருசா இருக்கு.
அந்த
இந்த பெரிய மசரி ஒன்று இருக்கு.
ரைட் அதோட
பரவாயில்ல, தூக்கு தூக்கு.
சாமி தூக்கு, டிலோ தூக்கு.
ரைட் இந்தா
தண்ணிக்குள்ள விட்டீங்கன்னா பீ அடி அடிக்கும்.
சரி இந்த போது, இந்த போது எப்படி போகுது, ஏறி போகுதுன்னு
நண்டெல்லாம் நிக்குதுடா.
எங்க
இந்த பாரு மச்சான் இந்த கரை இருக்கா போட்டது
ஓண்ட. அட இந்த மீன் இப்படி எடுத்து அண்ணா இதை எப்படி எடுத்து பொறிக்கலாதா?
இதுவா வாரது
இங்க பாரு, குடல் அப்படியே குடல் எடுத்துட்டு ஒரு டெவலப் நடிச்சா அப்படிதான் இருக்கு.
டெவலப் அடிக்கலாம்
என்ன சொல்றேன்னு என்ன செய்யலாதா?
செய்வோம். அது என்ன மாறினா கடைசியா பிடிச்சிட்டாங்க.
அது நான் பிடிக்கும், அது மூணையில பிடிக்கலாம்.
ரைட்.
மச்சான் இங்கே இங்கே இங்கே.
எவ்வளவு மீன் விடுறோம்னு காட்டுறா.
அடே இங்க பாருங்க, எவ்வளவு மீனும் விடுறான்.
இது பாவம்.
என்ன பாவம் பாவம், நீங்க கொஞ்சம் மலருங்க, உங்களுக்கு இருக்குடியே.
ரைட்
ஓய் சம்பவம்.
வாங்க இஞ்சால வாங்க. அப்படி நீங்க அப்படியே மூளைய போடுங்க. வாங்க அங்க இருந்து அங்க இருந்து போட்டீங்கன்னா
ரைட் சரி பாப்போம். இதில் பாயாம நான் பாக்குறேன். இதுல இந்த மூளைக்கு வரேண்ணா, சரியா?
வா வா மூளைக்கு வா மூளைக்கு.
அப்படியே இறங்கி வா.
Right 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 right. அண்ணா உள்ள வந்துட்டு ஒன்று சாமான் ஒன்று வந்துட்டு பாருங்க, அப்படியே தூக்கு. ரைட், ஒரு பெரிய மீன் ஒன்று போச்சுது கைக்குள்ள. இல்ல இல்ல இருக்கணும் இருக்கணுமே.
இல்ல இல்ல
அந்த இருக்கு சின்னண்ணா மச்சான்.
அது மீன் சின்ன மீனப்பா. ஓ வாங்க அப்படியே போடுவோம்.
எவ்வளோ மீன் சின்னன்னு பிடிச்சிருக்கோம். காலுக்குள்ளால போகுது. இங்க இதுல தர காலுக்குள்ளால போகுது மீனெல்லாம். அவன் அப்படியே சைட்டால வேற அப்படியே காலுக்குள்ளால பாஞ்சு போகுது. இந்த எந்த காலுக்குள்ளால போகுது மீனெல்லாம், அவங்க அங்கால போகுது.
திரும்பி போய்
போயிட்டு போயிட்டு இது எங்கால கல் வழுக்கு பாட்டு விழுந்தா சரி, பிரடியெல்லாம் அடிபட்டு ஆக்கல்ற கதை முடியும்.
வாங்க ஒட்டுவோமா?
மீன் பிடிக்க போன இடத்தில் துயரம் மட்டும் தான் நியூஸ் வரும் கடைசியா வழுக்குப்பட்டா. அம்மா சொல்லிஞ்ச பாருங்களேன், எல்லாம் முள்ளுல கொழுவப்பட்டு நிக்குது. என்னடா
ஜப்பான் நடுவில் நிற்கும் பாரு.
தம்பி இதை கொஞ்சம் அகட்டி விட்டு இதை ஓடுது சரியா?
ஓ ரைட் ரைட் ரைட். எங்கட பொடியல் வாராங்க, எங்கட பொடியல் வாராங்க.
நம்ம அங்கால காலையா மீனை.
ரைட்
ரைட் என்ன மீன் மச்சான்?
ரைட் ரைட். ஒரு ஒன்று கிடக்கு.
அண்ணா பாம்பு மீன் ஒன்று இருக்கு, தேவையா?
விலாங்கு விலாங்கு. அது சாமன் தான் பசர் என்னண்ணே. எங்கட பொடியல் வாராங்க, எங்கட பொடியல் வாரினா. சரி இவங்க வந்தா நீ மீன் பிடிக்கல, அது ஆகல் கலையன். டேய் மேலால ஏறி வாங்கடா.
இதோட ஏறி வா, மேலால ஏறி வா, மேலால ஏறி வா.
டேய் கட்டில ஏறி வா, கட்டில ஏறி வா. மீனை கலைக்காதீங்க.
போலடி சொல்லி விடாத மீன் அங்கால.
எங்க இந்த வந்துட்டாங்க போலடி சொல்றது. ரைட் ரைட். அதுல நில்லு, வராத. இது அதுல நில்லு, மேல ஏறு, இதுல ஏறி நில்லு. வழுக்கப்பட்டு போயிடுவாத, வழுக்கப்பட்டு ஆள் முடிஞ்சிடும். மச்சான் நீங்க இந்த காலையும் சேர்த்து இழுக்கிற மச்சான் நீ. ரைட் ஓகே ஓகேடா குட்டி. என்னடா குட்டி, ஒன்றும் இல்லையாடா குட்டி? இல்லடா குட்டி, இல்லடா குட்டி, இல்லடா செல்லாம். இனி இதோ டேய் கொஞ்சம் இஞ்சால வாங்கடா, இஞ்சால வாங்கடா. மேல ஏறி வாயா, ஏறி வாயா, டேய் ஏறி வாயா.
பிடிச்சிங்களா?
ஆ ஓ மீன் பிடிக்க வந்தீங்க.
பிடிச்சிங்களா மீன்?
ரைட். எப்படி நீங்கள் வீடியோ எப்படி எப்படிங்க? இல்லை நீங்கள் டோர்ச் அடிங்க. ஓகே அப்போ நாங்கள் டோர்ச் நான் வீடியோ கேட்க ஓகே.
இது அப்படியே தொடர்ந்து எடுத்து கொண்டு தானே.
ஓ இப்போ கட் பண்ணு. மீனெல்லாம் சின்ன சின்ன மீனெல்லாம் அங்கே வருது. ஆனால் சின்ன சின்ன மீனாக வருது. எங்களுக்கு பெரிய மீன் வேணும். இன்றைக்கு சமைக்கிறோம், ருசிக்கிறோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒரு புடி தலைய
இன்றைக்கு ஒரு குட்டி தலையன் விழுந்துறாரு.
அண்ணா அண்ணா கட்லா கட்லா கட்லா.
ரைட் ரைட். கட்லாவா?
ஓ
இது ரோ குட்டி பெரிய மீன் ஒன்று போயிடுச்சு.
பாப்போம் கட்லான்னு. என்ன குட்டி என்ன
ரோ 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 இல்லை, இது கட்டில
எதா இருந்தாலும் இன்றைக்கு ம் ம் ஆ இங்கே இந்த கால் அடி ஆ அப்படித்தான். வாங்கண்ணா. ஏய் தம்பி வா. ரைட் ரைட்
சாமா முடிவண்டு, சாமா முடிவண்டு.
அடிச்சு மச்சான், காலில் அடி உண்டு.
அப்படித்தான் பொருள் அந்த மாதிரி வருமா?
ஏய் தள்ளுங்க, அதை காட்டு, அதை காட்டு.
சாமான காட்டு. ரெண்டு ரெண்டு கூட்டு, ரெண்டு கூட்டு, ரெண்டு வேலை போகும்.
போடுறா போடுறா அண்ணா, ரெட்டுக்கால போகுது, ரெட்டுக்கால போகுது.
ஜப்பான் ஜப்பான் குளத்து ஜப்பான், குளத்து ஜப்பான்.
ரெண்டுல 3 நாள் 3 நாள்.
ரவி இதை விட பெரிய ஜப்பான் காலில் அடி கொண்டு போயிடுச்சு.
அம்மாடா சரி.
அப்படிங்க.
அங்க இது என்ன மீன்? இந்த இது அது கல்குலா கல்குலா.
மற்ற என்னது?
இல்ல இல்ல, அதையும் கண்டதா.
மீச மீன் நிக்குதா? மீச மீன். அண்ணா மீன் பேக். அட ஜக்காடே பேக் ஒண்ணு பண்ணிட்டு வாங்கடா.
அண்ணா வெளியே வெளியே வெளியே.
அடிச்சு சொல்லு, கோரடி சொல்லு.
அந்த இன்னொரு ஜப்பான் கிடக்கு.
10 ரூபா பேக் ஒன்று மச்சான்
இன்னொரு ஜப்பான் கிடக்கு.
பத்து ரூபா உரா பேக் அது
உதவாய்க்கு தான் சாமான். இங்க அதே விடுங்க, வேணாமா?
அது வேணாம், அது
ஏண்டா இது பேக் கிழிஞ்சாலும் கிழிஞ்சு.
பேக் கிளீனா. ஓ மச்சான் ரெண்டு 10 ரூபாய்க்கு பெருசு வாங்கிட்டு வா, இல்லாட்டி 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா.
எல்லாத்தையும் ஒப்பரில் விடவா? அது ஒப்பர் ஒப்பரில் விடவா?
கடையில கேளுங்க தர சொல்லுவான். உரா பேக் இருக்கு.
அடிச்சு காலில் ஒரு மீன் வந்து
இஞ்சால இஞ்சால வாங்க.
மூலையில மூலையில பிடிக்காண்டே எல்லாம் அப்படியே நிக்கிறேன். நண்பா என்ன நினைக்கிறீங்க?
கனகாமிய குளத்துல 300 கிலோ ஜப்பான் பிடிச்சிருக்கோம்.
300 கிலோவா? ரைட் ரைட், ஓகே ஓகே. அண்ணா என்ன மீனை பிடிக்க வெத்தலை போடுறீங்க? வாங்க வாங்க, அள்ளுவோம் மீனை. டேய் டிலோ ஒரு 100 கிலோ கிட்ட பிடிச்சிட்டாண்ணா மீன். 300-400 கிலோ குஞ்சு மீன் தான் பிடிச்சிருக்கோம், பெரிய மீன் பிடிக்கல.
வரக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, வந்துட்டு.
இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது.
போறா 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 போறா.
நாங்கள் வந்தால் ஜப்பான் மட்டும்தான் வரும். பிடித்தது அவராம். அரே ராங்கியம் இல்லையா அவனுக்கு?
இங்க பாரு நண்பா,
பிடித்தது அவராம்.
டேய் ரத்தம் ரத்தம், கையை காட்டு கையை காட்டு கையை காட்டு.
காலில் அடிபட
இங்க பாருங்க, மீன் பிடிக்கிற நேரம் தேஞ்சு தேஞ்சு ரத்தம், உயிரை கொடுத்து பிடிச்சிருக்கா மீன். ஓகேடா
நீ தான் கூட வச்சிருக்கிற.
மாட்டிட்டா?
நல்ல பெருசு.
நல்ல பெருசு. ஆமாடா, 1 1 கிலோ வரும்.
மச்சான் தெளிவா தெளிவா போல பாப்பா போய் மீன் பிடிச்சிருக்கோம்.
1 1 கிலோ வரும். 1 1 கிலோ வரும்.
வளைக்காங்க
கிலோ.
ஐயோ
டேய்
சரி மீனை விட்டுறாங்க. ஐயோ என்ன மீன்
போயிட்டு மீன்
இந்த இந்த இந்த
வலைய கொண்டு வா, வலைய கொண்டு வா.
விட போறேன், மீனை விட போறேன். கவனம் கவனம்.
இல்ல திரும்ப போகுது. நல்ல வாயிடா உண்டு.
பெருசு போயிட்டு தானே சொன்னேன்.
பெருசு போயிட்டா?
பெரிய மீன் போயிட்டு பெருசு இல்ல, எல்லாம் போச்சு.
அந்த 1 கிலோ மீன் போயிட்டா?
4 மீன் கிடந்தது. ரெண்டு மீன் போயிட்டு பெருசா.
ஐயோ
சரி நான் இந்த சோப்பினை எங்களை விட்டு பிடிங்க.
சரி இப்ப என்ன இப்ப
கம்பியில குத்துமா?
ஐயோ, பிடிச்ச 1 கிலோ மீன் போயிட்டு.
ஓ கம்பி எடுத்தோடா, கம்பி எடுத்தோடா.
அநியாயம்.
அவன் என்ன செய்யற?
கம்பியை கொண்டா
அந்த மீன் போயிட்டு.
சொன்னான்டா பெரிய போடு.
மச்சான், கம்பியில குத்து மச்சான்.
ஏன் சொல்லு? ஒண்ணு இந்த விலை போடு.
இதுக்குள்ள போடா, பிரிஞ்சு போட்டு
சொப்பில போடு, சொப்பில போட்டு மீன் பிரியாது. போடு.
அநியாயம்.
அந்த பேக்
நுழம்பு நேற்று நான் குத்தலாம் மச்சான். நுழம்பு நேற்று
இதுல போடு மச்சான், இதுல போடு.
அந்த பெரிய
அது பரவாயில்ல, போடுறா.
டேய் என்னடா செய்யற
இந்த ஓடின மீனெல்லாம் விடக்கூடாது மச்சான்.
நீ? குத்துறியா மீன்? அப்படிதான் மீன் குத்துறது பாருங்க. அந்த கம்பியால குத்துறது மீன் குத்துக்கு அதுல மாட்டுப்பட்டுச்சேன்டா வேறும், இல்லாட்டி இல்லை. நாங்கள் பிடிச்ச பெரிய மீன் இந்த அண்ணன் விட்டுட்டு ஒரு 4-5 பெரிய மீன், நல்ல பெரிய மீன் எல்லாம் போயிட்டு. சரி ஓகே பாப்போம், பிடிக்கலாம் தானே, பிடிப்போம். விட்டு அந்த பெரிய மீனை திருப்பியும் பிடிச்சிட்டாங்க.
விட்டா போயிடும்.
கவின் சொன்னானா இல்லையா?
விட்ட மீனை காட்டு.
விட்டா திருப்பி பிடிச்சி, விட்டா திருப்பி பிடிச்சாச்சு. கவனம், இதையும் விடுறேல.
மச்சான் ஓகே உனக்கு? கவி உனக்கு ஓகே?
டேய் அவன் இருக்கா காட்டு.
ஓகே உனக்கு?
மீன் பிடிக்க வந்த இடத்தில் காதல், மீன் பிடிக்க வந்த இடத்தில் காதல், காதல் செய்யறது, காதல் செய்யறது.
இவ்வளவு இங்க வந்திருக்கா. பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. விட்ட மீன் பிடிச்சாச்சு நண்பா, வெற்றி.
பிடிச்சாச்சு. ஓகே ஓகேடா ஓகேடா குட்டி ஓகேடா. விட்ட மீன் அந்த பெரிய மீனை பிடிச்சாச்சு. சந்தோஷமாயா விட்ட பெரிய மீனை பிடிச்சது. ஓகே, நாங்கள் பிடிச்ச மீனெல்லாம் பாருங்கள். இந்த குளம் தான் நாங்கள் பிடிச்ச மீன். கொஞ்சம் மீன் விடுபட்டு போயிட்டுது. ஆனால் ஒரு 4-5 கிலோ கிட்ட பிடிச்சிட்டேன்.
இது என்ன பெரிய தூக்கு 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 தூக்குடா.
ரைட், நாங்கள் இதை வீட்டை கொண்டு போய் வெட்டி பொரிக்கிற நேரம்.
இது ராலோடா.
நடந்து ரால்டா.
ராலாடா கொஞ்சடா குஞ்சு ரால்டா.
இந்த குஞ்சு இறால்ரா ஓண்டடே ஓண்ட குட்டி இறால்.
ரால் தான்.
ரைட், நாங்கள் பிடிச்ச மீன்களை பாருங்க.
வருவார் வருவார்.
எத்தனை கிலோ வரும்?
இது வரும்.
ஒரு 3 கிலோ 3-4 கிலோ வரும்.
அது ஓடினது அரை கிலோ.
3 கிலோ 4 கிலோ மீன் கிட்ட முடியும்.
அது பிடிச்சாச்சு. இது என்ன சாமான்?
நாங்கள் எப்படி
மசதி அது நல்ல டேஸ்ட்.
நாங்கெல்லாம் பிடிச்சிருக்கோம் மீன். இந்த என்ன பெரிய மீன் பிடிச்சியாமே?
என்ன பெரிய மீன் பிடிச்சியாமே, உன் வலைய கடல்ல போடு.
உன் வலைய குளத்துல போடு, என்கிட்ட போடாத.
பொடிய
ரைட், இங்க குஞ்சு மீன். ரைட், இதை கொண்டே என்ன செய்யும்?
என்ன செய்வோம்?
வீட்டை வெட்டி சாப்பிடுவோம். ரைட், வாங்கின மீன்களை வெட்டி கொண்டிருக்காங்க.
எல்லாரும் தீரி கொண்டிருக்கிறீங்க.
ரைட், இஞ்சால அண்ணன் புட்டு சாப்பிட்றேன்.
நான் அதான் எடுத்தேனா.
சுஜிவன், அதான் நீங்கள் ஓகே உங்களோட வேலையை பார்க்குறீங்கண்ணே ஒரு வார்த்தை. ரைட், நாங்கள் வெட்டி பொரிச்சு வச்சுட்ட பிறகு காட்டுறோம் என்ன நடந்தது.
இந்த மீன் அறிவோமா? டேஸ்டோட டேஸ்டோட
அது பிடிச்சி மீனாக்கட்டி
பெரிய புராணமா சாவம் புட்டு சாப்பிட்றாங்க.
வெட்ட அழுத்துடா. என்ன செய்றீங்க?
இது தம்பி பொரிக்கிறதுக்கு சரியா?
பொரிக்கிறதுக்கா? ஆ,
கறி காய்க்கிறதுக்கு அங்கே வேற வெட்டி கொண்டிருக்காங்க.
எடுத்து வச்சிருக்கு. 4-5 கிலோ பிடிச்சிருக்கீங்க போல.
4-5 ஓடா
இப்போ கனாமிய குளத்தில் பிடிக்கலாம் போல என்ன?
கனாம்பியா குளத்தில் பிடிக்கலாம். பகலையெல்லாம் போகணும். ஏன்னா வழுக்குது, சோட்டோட போகணும்டா. நீ திடீரெண்ட நீங்கள் கூப்பிட நான் வந்தேன், திடீரெண்டு என்னைய இறக்கிட்டீங்க.
இப்போ ஜீன்ஸோட ஈரம்.
அதுதான் கஷ்டம்.
அதான் அதான் நான் வெளியே வேணும்டா வரையில உள்ளுக்கு சறுக்கு.
ஒரே அசிங்கமாக போயிட்டு.
அதாவது பாசி என்ன சரக்கு சரக்கு தெரியுமா?
எப்படி சறுக்கு என்னடா
ஓ, நான் கொஞ்சம் கூட விழுந்திருப்பேன்.
என்ன மீன்
அதான் நான் மேலே ஏறின்ட்டு நான் பிறகு.
ஃபோனுகள் பேர்சல் எல்லாம் கொண்டு போயிட்டேன்டா. அதில் எல்லா ஃபோனையும் நீங்கள்கிட்டே தந்துட்டாங்க. அதான் பிரச்சனை. இல்லாட்டி கொஞ்சம் நின்று செஞ்சிருக்கலாம்.
ஓ
ரைட், ஓகே. குளத்து மீனுக்கு வெள்ளை சோறும் போட்டாச்சு. ரைட், இப்போ பொரிக்க போகிறோம்.
ஏன் வெடுக்கு மொக்கு வெடுக்கு அடிக்குது?
பொரிக்கிறதுக்கு நெஞ்சால சரிக்கும் உப்புத்தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஏன் சொல்ல இப்படி இப்படி க்ரோஸாலாம் போடுறது ஏன் சொல்லணும்?
எல்லாம் பாடுறதுக்கு
எல்லா இடமும் அந்த டேஸ்ட் படும். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் உப்பு இதெல்லாம் போட்ட மீனை போடுவோம் பொரிக்கிறதுக்கு. ரைட், பொரிக்க போட 4 துண்டை போடுவோம் என்ன?
ஓ போடலாம்.
சின்ன துண்டு ஒன்று போடுவோம். ரைட், நாங்கள் பொரிச்சிட்டு ரிசல்ட்ஸை உங்களுக்கு கடைசியில் காட்டுறோம்.
போடுவேன்.
ரைட், பாருங்கள், நாங்கள் இப்போ பொரிச்சிட்டோம் போட்டதை. மற்றதெல்லாம் பொரிக்கிறோம். பொரிச்சிட்டு வீடியோவில் காட்டுறோம். சாப்பிட்ற நேரம் எப்படி இருக்கிறத சொல்கிறோம். காய்ச்சறதுக்காக மீனெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். புளி, மீன், பால், வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பொரியல் வேலை முடிஞ்சோன்னு தொடங்க. நாங்கள் குளத்துக்கு நாங்களே போய் நாங்களே நுழமேட் போட்டு மீனை பிடிச்சிருந்து பொரிச்சிட்டோம்.
ம்.
இப்போ கறி காய்ச்ச போகிறோம்.
இப்போ கறி வைக்க வாங்க, கறி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க, கறி வைக்கிற எப்படி இருப்பாமோ இல்லை இந்த சாப்பிட்ற சாகுற இந்த
ஆனால் புகை மண்டலமாக இருக்குங்க.
அதான் வீடு கறி வைக்கிறியா நீ வீட்டை எரிக்கிறியான்னு தான் வந்தேன் பார்க்க.
இங்கே.
சட்டி காணுமா அவ்வளோ இருக்கும்.
ஓ, அதான் பெரிய சட்டியாக தான்.
அக்கா
இந்த பிளேட்
பெருஞ்சீரகம், சின்ன
ம்
எல்லாம் மச்சமா
ஜீரகம்.
ம் Okay okay.
சரியா? இதை கொஞ்சம் வெயிட் பண்ண வரேன். ஊற்றி வரணும். பிறகு கடுகு, கடுகு.
கறி வைக்க போறீங்களா?
சரியா?
ம் கொஞ்சம் வேகமாக வாங்கப்பா கறி.
வெந்தயத்தை காணையில்.
ம்
ரைட், நாங்கள் இப்போ கருவேப்பிலை, ரம்பை, வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சரியா?
ம் ம்
எல்லாத்தையும் போட்டு தாளிக்கிறோம். இதை நாங்கள் மிக்சியில் போட்டு அடித்து போட்டாங்க நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ரைட், வடியை தாளிக்க விட்டு இதில் காட்டுறோம் பார்த்தீங்களா? அப்போது நாங்கள் வெந்தயம் போடல, எந்த காணையிலையும் தேடினேன். இப்போ தான் கைனி இருந்துச்சு. வெந்தயத்தையும் போட்டாச்சு.
ம்
அளவாக போடணும் வெந்தயத்தை. வெந்தயத்தை அளவாக போடாட்டி கைக்கும்.
கசக்கும்.
ஆனால் வெந்தயம் நல்லா.
ம்
சரியா? வடிவாக தாளிச்சாச்சு. சரியா?
ஓ
வடிவாக தாளித்த பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால்
ம்
பாலும் புளியும் போடணும். சரியா? நாங்கள்
உங்களுக்கு இந்த வீடியோ கிளியர் இருக்கா? ஏன்னா புகை மண்டலமா இருக்கு, ஏன்னா பிரச்சனை.
பால் கரைச்சி வச்சிருக்கு. இப்போ தாளிச்ச காணுங்க என்ன?
ம்
ரைட், பாலை விடுறோம். சரியா?
ம் இப்படியாவா கறி வைக்கிறது?
பாலை
இப்படியா வைக்கிற நீங்கள்?
ஆ ஏ நீங்கள் எப்படி வைக்கிறது?
ஆ நாங்கள்
ம்
இப்படியும் வைக்கலாம், கூட்டியும் வைக்கலாம்.
சரியா?
ம் இப்படி வச்சா டேஸ்டாக நினைக்கிறேன்.
இது ஏன் இப்படின்னா இதுக்கு பேர் கூட்டன்னுவாங்க.
கூட்டு.
ஓ சரியா? மீன்களை அப்போ தான் இது கொதிச்ச உடனே மீனை போட்டோம்னு சொன்னால் மீன் என்ன செய்யும்?
ம் இல்லாட்டி பிரியுமா?
பிய்யாது. இது புளி. ஓ இது குளத்தி மீனுக்கு கொஞ்சம் புளி கூட விட்டு தான் சமைக்கணும்.
ம்
அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைங்க?
ம்
புளியை கொஞ்சம் கூட விட்டு சமைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் புளி கூட விடுறது.
ஓகே.
எல்லாருக்கும்.
ஆனால் எல்லாருக்குமே புளி கூட விடுறது பிடிக்கிறதில்ல.
ம்.
ஆனால் கூடுதலாக நல்லா இருக்கும் குளத்து மீன்.
இன்க்ளூடிங் மீ, எனக்கும் பெருசாக பிடிக்காது.
ஆ,
புளி கூட விட்டால் பிடிக்காதுன்னு சொன்னான்.
புளி கூட விட்டால் நல்லா இருக்கும் குளத்து மீன்.
ம்.
இல்லை, நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு உங்களை இதை சொல்லுங்க, சரியா?
ஓகே Okay okay.
ம், அளவாக தூள் உப்பு போடுவோம்,
ம்.
சரியா?
ஓ.
அளவாக உப்பு போட்டாச்சு.
ம்.
அடுத்தது என்ன சாமான் போடணும்?
தூளா?
தூள் போடணும். தூளுங்க சரி, தூள்
அது நான் எடுத்துக்கணுமா?
இல்லை இல்லை.
எழுதுறீங்களா?
ம், அளவா தூளும் போட்டால் சரி.
ம்.
சரியா? தூளும் போட்டு என்ன செய்யும்?
ம்.
கொதிக்க விடுவோம், சரியா?
எல்லாரும். ம்.
இப்போ இந்த கூட்டு கொதிக்கட்டும்,
ம்.
சரியா? சரி. மஞ்சள் தூள் கொஞ்சம் போடணும். ஏன் சொல்லுங்க பாப்போம்.
ஏ.
மஞ்சள் தூள் போட்டால் பெருசாக வெடுக்கும் அடிக்காது குளத்து மீனுக்கு, சரியா?
ம்.
அதுதான் மெயின்.
ம்.
என்ன குளத்து மீனில் வெடுக்கடிக்கக்கூடாதுன்றதான் மெயின் பிரச்சனையே.
ம்.
அதையும் போட்டாச்சு, சரியா?
ம்.
கொஞ்சம் கொதிக்கட்டும், சரியா? மூடி விடுவோம்.
ஓகே.
கொதிக்கிறதுக்கு மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தானே எப்படி கொதிக்குதுண்டு.
ம்.
மீனை போடுவோம், சரியா?
ம்.
பார்த்தீங்களா எப்படி எப்படி பெரிய மீன் உண்டு.
வலையில் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நுழம்பு நெட்டில். அது வலையில இல்லை, நுழம்பு.
பெரிய மீன் பிடிக்கியாமே. வலைய எனக்கு போடுறதை விட்டுட்டு கடல்ல போடு.
கடலுக்கு போடா. இன்றைக்கு ஒரு புடி.
இன்றைக்கு ஒரு பொடி இவ்வளோமே காணும். என்ன ஏண்டா மிச்சத்தை சாப்பிட மாட்டாங்க பொடி.
ஓ.
மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் நாளைக்கு சாப்பிடுவோம், சரியா?
சாப்பிடும்.
இதெல்லாம் இப்போ என்ன செய்யணும்?
ம். லேசா
லேசாக இருக்கா மீன் கிண்டி விடணும்.
கிண்டி விடணுமா?
அப்படின்னா மீனில் எல்லாம் வர்ற மாதிரி வாங்க தானம்மா.
ம்.
கிண்டி விட்டுட்டு மூடணும்.
ம்.
அது அப்போ மூடினா சின்ன மூடி, அது காணாது.
ஆ. ஆ.
நான் ஒரு பெரிய மூடி எடுத்து மூடி.
சின்ன முடியால மூடின வராமல் இப்போ பெரிய முடியால மூட போறீரா? ம். ஆ, இதுதான் கணக்கு.
சரி, அது பார்ப்போம். வடிவாக கொதிச்சு கறி மீனெல்லாம் அவிஞ்சிட்டு வடி அவிஞ்சிட்டு பாருங்க.
ம்.
இங்கே பாருங்க,
ம்.
மீனெல்லாம் வடிவாக அவிஞ்சிட்டு.
சரி,
இனி கொதிக்க விட்டீங்கன்னா மீனெல்லாம் உடைஞ்சிரும்.
மீன் உடைஞ்சிரும். ரைட், நல்ல டேஸ்ட் இருக்கும். அப்படித்தான் இருக்கு. ஓ
ஒரு கோப்பையில்
எப்படி இருக்கு?
மீன் வச்சா சொல்ல நண்பா.
என்ன சொல்லு?
நடுராத்திரில இருந்து கையை நக்குவோம்.
என்னத்துக்கு அடிக்கிறதுக்கு?
கை பக்குவம், பிறங்கையை நக்குவோம்.
நக்குவோம்.
போங்க, இந்த மண்டையை பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நண்பா நீங்கள் சுடு.
நல்லா தான் இருக்கு.
ஓகேவா?
அடிப்பியடா.
ஓகேடா ஓகேடா. ஒன்று நாங்களே பிடிச்சி நாங்களே காய்ச்சி நாங்களே சாப்பிட்டோம். அப்படி இந்த மூஞ்சியை பிடிக்கிற டைமில் காணையிலையா மச்சான்? பாய் அக்பர் பாய். ஓகே ஓ மீன் சாப்பிட வந்த
வா நேர்வா.
பெரிய தலையை போட்டு சின்ன தலையை போட்டு வந்துருக்காங்க.
டனோவையும் ஃபோனை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, அண்ணனையும் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ஓகே நண்பா, நீயும் சப்ஸ்கிரைப் பண்ணு. ஓகேடா ஓகேடா.
நல்லா இருக்கா?
இல்லை
இன்னும் முறைக்கிறான்.
ம் ஓகேவா? ஓகேவா? நாளைக்கு மீனை பிடிக்கிறோம், காய்ச்சிரும்.
அவனே ஓட்டிட்டு போங்க.
யார வேற நாளை போவோம்.
அவன் கேட்டுக்கொண்டே இருந்தேன் மீன் பிடிக்கும். எத்தனை மணிக்கு?
நாங்கள் போடுறதான் பிளான்.
சரி, கோலம் தான் அப்போ வந்துடும்.
இன்னைக்கு அண்ணா வந்துச்சு ரோட்ல வாங்கன்னு கூட்டிட்டு போயாச்சு. நாளைக்கு நேரத்துக்கு மத்தியானம் போவோம்.
கோலம் கொடுங்க. அதில்
நாளைக்கு யார் வராங்களோ தெரியா.
இப்படி போட்டு தரக்கூடாது, அரசு ஓட்டு வாங்க. நாங்கள் தெரியாத ஜீன்ஸோட போய் போனெல்லாம் வச்சுட்டு போயிடுவோம். சுஜிவா. ம் ம்
அஞ்சாடின்னு வராத கூட நுழம்பு எடுத்துருவோம்.
ஆ
அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ம்
கொஞ்சம் நல்லா இருக்கா? ஏதாவது ஒரு குறை சொல்லாட்டி உனக்கு தெரியாது.
அவ பையன் மச்சான்.
என்ன இல்லை, உண்மையாக தான் இந்த ஒரு அளவு நல்லா இருக்கு.
ம்
கொஞ்சம் பழகி இருக்கு. வந்தவொடனே என்ன சொல்ல சொன்னவன்?
ம்
நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கடா.
ஓ
அப்புறம் சொல்லுவான்.
Right okay.
Okay, கறி வச்சு
மீ கறி வச்சு தலை தான் கேட்டீங்க நீங்கள். தலையும் மீன் பொரியலும் வெங்காயம் வச்சிருக்கு எக்ஸ்ட்ராவா.
ம் ம் ஓ
எப்படி இருக்கு?
எப்படி இது சாப்பிட்டு சொல்கிறேன். ஸ்பெஷலாக சமைச்சது, சமைச்சதே ஸ்பெஷலாக தான் இருக்கும்.
ம் சரி சாப்பிடுங்க.
ஆனால் சரியான சூடு.
அதான் சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். சோறும் சூடு, கறியும் சூடு.
சூடு நல்லா இருக்கு. நல்ல புளியெல்லாம் விட்டு
ஓ அதான் சொன்னேன் நான், கொஞ்சம் கூடுதல் அப்படி விட்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. வேறு லெவலில் இருக்கு. ஆனால் சூடு தான்.
சூடு.
இதுக்கு முதலே நான் போச்சு மீன் சாப்பிட்டேன்.
ம் இதை சோறோட சாப்பிட்றதுக்கு.
குழந்தை குழந்தை தந்தவர். இப்போ சோறோட சாப்பிட்டு இருக்கேன். உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. இது வந்து சரியான சத்தும் கூட.
ஓ குளத்து மீன் சத்து உடம்பு வைக்கும்.
சத்து வித்திக்கு நாங்கள் இல்லைன்னாலும் பெரும்பாலும் பண்ணுறது ஜப்பான் மீன்.
ஜப்பான். ஓ ஜப்பான் மீன் கொடுத்தாலே நான் உடம்பு வைக்கும்.
குளத்து மீன் உடம்பு வைக்கும். அதோட அவரும் சாப்பிடுவேன். அவருக்கு அந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அவிச்சு கொடுத்தா சாப்பிடுவேன். பால் நித்திர இப்போ நித்திரை கொண்டு 2.5 மணி நேரத்துக்கு கூடாது பொறும்பு.
ம்.
நான் சாப்பிட்டா அதுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்தோணும். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு. நீங்களும் சேர்த்து சாப்பிடுங்க.
ஓகே ஓகே, எனக்கும் ஒரு வாய் தாங்க சாப்பிட்றதுக்கு.
அப்படியே ஓகே.
கூடுதலாக சமைச்ச ஆக்களுக்கு அவங்களோட சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்காது.
ஓ
என்ன சமைக்கிறதுன்னு டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடும்.
டேஸ்ட் இருக்காது. அதான் மக்கள்கிட்ட மற்றாக்கள்கிட்ட கேட்குறது
அதனால தான் மற்ற ஆட்கள்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்குறாரு. சரி, எனக்கு ஒருக்கா தாங்க பார்ப்போம். இந்த சாப்பாடு நானே ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு.
ம்
நல்லா இருக்கு.
ம் நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏனென்றா சமைச்சது நான்.
அவர் சமைச்சபடியா நான் பாவம் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
உண்மையாக நல்லா இருக்கும். இந்த அக்காவை சொல்கிறான், உண்மையாக நல்லா, உண்மையாகவே நல்லா இருக்கும் மச்சான்.
உண்மையாக நல்லா ம் நல்லா இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு.
வீடியோ எடுக்கல தானே, உண்மையாகவே நல்லா இருக்கும்.
ஆ
ம்.
உண்மையாக நல்லா இருக்கு. புளி கொஞ்சம் கூட விட்டுருக்கீங்களா?
புளி கூட விட நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதான் நல்லா இருக்கு. குளத்து மீன்.
இதே பொரிச்சு கறி காய்ச்சிருந்தா வேறு லெவலுக்கு இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
ம். Right, okay.
அதை விட இது என்னத்துல பிடிச்சிங்கன்னா முக்கியமான விஷயம் ஒன்று நுழம்பு வலையில போய் பிடிச்சிட்டு வந்துருக்குறாங்க.
மூலம் வேலை.
பாராட்டக்கூடிய விஷயம். நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவில் இவ்வளோ மீனை பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்றது. அதுவும் வலையில இரண்டாம் குளத்துல போய் பிடிச்சிட்டு வந்துருக்குறாங்க.
ம். ம்.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.
பாய்.